உடம்புல நம்ம தோல் மினுமினு ஷைனிங்கா இருக்கணும்னா அந்த கெரட்டினோசைட்ஸ் ரொம்ப முக்கியம். இந்த கெரட்டினோசைட்ஸை யார் செக்ரீட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா லைஃப் லாங்கா செக்ரீட் பண்ணிட்டு இருக்கு. ஸ்ட்ராட்டம் பெசிலே அப்படின்ற ஒரு மாலிகூல்ஸ் தான் அதை செக்ரீட் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஒரு 10 லட்சம் தோல், அதாவது கெரட்டினோசைட்ஸ் செத்து போகுது, அந்த செல் செத்து போகுதுன்னா உடனே அதை ரீஜெனரேட் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஒரு மாசத்துல நம்ம தோலே புதுசா மாறுது. ஆனா நோய் மட்டும் பல வருஷமும் ஒரே இடத்துல இருக்கும். இப்ப இந்த இடத்துல எனக்கு ஒரு அரிப்பு, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல எனக்கு ஒரு அரிப்பு தழும்பு இருக்கு அப்படின்னா 10 வருஷமா அந்த இடத்துல அரிப்பு சொரிஞ்சா புண்ணு ரத்தம் எல்லாம் வந்துட்டே இருக்கும். ஆனா தோல் பார்த்தா மாசத்துக்கு ஒரு தடவை புதுசாயிட்டே இருக்கு. அப்ப இந்த இடத்துல மட்டும் ஏன் புதுசா மாற மாட்டேங்குதுன்னா நீங்க உள்ளுறுப்பை சரி பண்ணாததுனால தான் அந்த இடத்துல தோல் மாற மாட்டேங்குது. அது எப்படி செக்ரீட் ஆகிக்கிட்டே இருக்கு, எந்த இடத்துல செக்ரீட் பண்ணுது? அந்த ஸ்ட்ராட்டம் பேசிலே வந்து கெரட்டனோசைட் செல்ல எங்க செக்ரீட் பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய மேல அப்பர் லேயரான எபிடெர்மிஸுக்கும் பிளஸ் கீழே அடுத்த லேயரான டெர்மிஸ்க்கும் இடைப்பட்ட இடத்துல தான் அந்த ஸ்ட்ரேட்டம் பேசிலே வந்து கெரட்டோனோசைட்ஸை செக்ரீட் பண்ணிக்கிட்டே இருக்கு. அது புதுசா உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கு. நம்மளுடைய புது செல் மேல செல் வந்து தோல் வந்து புதுசா மாறிக்கிட்டே இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் ஏன் அப்படி புதுசா மாறுது அப்படின்னா ஏன்னா நம்ம டேமேஜ் ஆகிக்கிட்டே இருக்கும் தோல். ஸோ இயற்கையா நம்ம உடம்பே இந்த வேலையை பண்ணிக்கிட்டே இருக்கு. தோலை வந்து புதுசா உரிச்சுக்கிட்டே தான் இருக்கு, இயற்கையா நடக்கிற விஷயம். அது மட்டும் இல்லாமல் மெலனோசைட்ஸ் அப்படின்ற செல்லும் இந்த மேல் பகுதியான எபிடெர்மிஸ்ல தான் இருக்கும். இந்த மெலனோசைட்ஸ் தான் மெலானின் அப்படின்ற வேதிப்பொருளையும் செக்ரீட் பண்ணுது. இது ஆல்ரெடி நான் வந்து வெண்புள்ளி அப்படின்ற இடத்துல தெளிவா சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இப்ப அந்த மெலானின் வந்து ஒருத்தர் கருப்பா இருக்காரு, ஒருத்தர் சிவப்பா இருக்காரு, இல்ல ஒருத்தர் வெள்ளையா இருக்காங்க அப்படின்னா முக்கிய காரணம் மெலானின் செக்ரீஷன் அதிகமா இருக்கிறத வச்சுதான். மெலானின் அதிகமா இருந்தா அவர் வந்து தோல் ரொம்ப கருப்பா இருக்கும். மெலானின் செல் வந்து செக்ரீஷன் ரொம்ப கம்மியா இருந்தா அவங்க ஒயிட்டா இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா நல்லா வெயில் பகுதியில் இருக்கிறவங்க ரொம்ப கருப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வெயில் இருக்கும்போது அந்த அல்ட்ரா வயலட்ல இருந்து அந்த ரேஸ் உங்க தோலை பாதுகாக்கணும்னு மெலானின் எக்ஸஸா செக்ரீட் பண்ணுது. அந்த இடத்துலயும் மெலானின் வந்து நல்ல விஷயம் தான் பண்ணுது. ஸோ கருப்பா இருக்கீங்கன்னு கவலையே படாதீங்க. அந்த இடத்துல மெலானின் உங்க தோலை பாதுகாக்கிறதுக்காக அதை அளவுக்கு அதிகமா செக்ரீட் பண்ணி வெயிலின் தாக்கம் உங்க தோல்ல படாம இருக்கிறதுக்காக தான் செக்ரீட் ஆகுது. ரெண்டு முக்கியமான கெரனோசைட்ஸ் மற்றும் மெலனோசைட் செல்ஸும் நம்மளுடைய மேல் தோலான எபிடெர்மிஸ்ல தான் செக்ரீட் ஆயிடுச்சு.